அனைவருக்கும் வணக்கம். கண்கள் நலம் 11ஆம் நாள் வகுப்பு. இந்த வகுப்பில் நம்முடைய கண்களை குளிர்ச்சிப்படுத்தக்கூடிய ஒரு முறை பற்றி நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். எப்படி நம்முடைய கண்ணை குளிர்ச்சியாக வச்சுருக்கலாம் அப்படின்னா, நம்முடைய கண்ணில் ஈர துணியை வைக்கிறது. இதை எப்படி செய்யலாம் அப்படின்னா, ஒரு வெள்ளை நிற பருத்தி துணியை தண்ணியில் நனைச்சி நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கிறோம். நம்ம படுத்த நிலையில் இருக்கணும். நம்முடைய கண்களை மூடிக்கொண்டு நம்முடைய இரு விழிகள் மேலேயும் அந்த ஈர துணியை வச்சு ஒரு 10 நிமிடம் அமைதியாக கண்ணை மூடிட்டு இருக்கணும். இதை ஒவ்வொரு நாளும் 2 அல்லது 3 முறை செய்யலாம். இதை செய்யும்போது நம்முடைய கண்கள் நல்லாவே குளிர்ச்சி அடையும். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பயிற்சிக்கு பேர் ஆவி பிடித்தல். நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஆவி பிடித்தல். சுடுதண்ணியில் ஏதோ ஒரு மூலிகை தைலத்தை போட்டு நம்முடைய தலையை போர்வையால் மூடிட்டு அதன் பிறகு நம்ம ஆவி பிடிப்போம். இந்த ஆவி பிடித்தலில் நம்ம நொச்சி இலையை பயன்படுத்தி ஆவி பிடிக்கும்போது நம்முடைய கண்கள் எளிதாக பலம் பெறும். அடுத்ததாக நம்ம சுஜோக் தம்பேட் இதை எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இந்த சுஜோக் தம்பேடை நம்முடைய கட்டை விரலை இப்படி வச்சுக்கலாம். இப்படி மாட்டிட்டு நம்முடைய இன்னொரு கட்டை விரல் இருக்கு இல்லைங்களா, இந்த கட்டை விரல் பகுதியில் சும்மா அழுத்தம் கொடுக்குறோம். அதே மாதிரி அடுத்த கட்டை விரலில் அதே செய்கிறோம். இப்படி ஒரு ஒரு கட்டை விரலையும் 2 2 நிமிடங்கள் ஒவ்வொரு நாளும் அழுத்தம் கொடுக்கணும். இது இந்த நம்முடைய கட்டை விரலில் இந்த பகுதி வந்து, இந்த நுனி பகுதி வந்து நம்முடைய தலை சம்மந்தப்பட்ட பகுதி. தலைக்கும் இந்த பகுதிக்கு தொடர்பு இருக்குது, கண்களுக்கும் இந்த பகுதிக்கு தொடர்பு இருக்குது. அப்போ இந்த பகுதிக்கு நம்ம அழுத்தம் கொடுக்கும்போது நம்முடைய கண்கள் பலம் பெறும். நன்றி.